என் அன்பு குழந்தைகளே, எந்த நிமிடத்தில் நீங்கள் எங்கிருக்கிறீர்கள், என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்கள் மனதை ஆக்கிரமித்திருக்கும் எண்ணங்களின் ஓட்டத்தை ஒரு நொடி நிறுத்தி என்னுடன் ஒரு கணம் அமைதியாக இருக்க உங்களை அழைக்கிறேன். நீங்கள் இவ்வளவு நாட்களாக தேடி வந்த ஒரு பதில் அல்லது புத்துணர்ச்சியூட்டும் ஒரு செய்தி உங்களுக்காக இங்கே காத்திருக்கிறது. இது தற்செயலாக நிகழ்ந்த ஒரு வீடியோ அல்ல. இந்த தருணம் உங்களுக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் சில கேள்விகளுக்கு விடை தேடும் ஒரு ஆழமான பயணம் இது. வெளிப்புற உலகின் சத்தத்தையும் அச்சுறுத்தல்களையும் நாம் ஒருபோதும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் எத்தகைய புயலுக்கு மத்தியிலும் உங்களை அசைக்க முடியாத ஒரு அமைதியை உங்களுக்குள் உருவாக்கிக் கொள்ள முடியும். அந்த அமைதியையும் உங்கள் தனித்துவமான நோக்கத்தையும் கண்டறிய உதவும் மூன்று ரகசியங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? ஆம் என்றால் உங்கள் கவனத்தை வேறெங்கும் சிதறவிடாமல் என்னுடன் இந்த முழு பயணத்திலும் இணைந்திருங்கள். நாம் ஏன் தொடர்ச்சியாக எதையோ தேடிக்கொண்டே இருக்கிறோம்? ஒரு இலக்கை அடையும் போது அடுத்த இலக்கை நோக்கி ஓடுகிறோம். ஒரு மகிழ்ச்சி கிடைத்தவுடன் அடுத்த பெரிய மகிழ்ச்சிக்காக ஏங்குகிறோம். இந்த கேள்விகளின் ஆழம் உலகின் மிகப்பெரிய செல்வங்களை குவிப்பதில் கூட நிறைவடையாத நம் ஆன்மாவின் தாகத்தை குறிக்கிறது. உங்கள் உண்மையான நோக்கம் ஒரு வெகுமதியோ அல்லது ஒரு இலக்கோ அல்ல. அது நீங்கள் தற்போது இருக்கும் இந்த தருணத்தில் உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு பயணமாகும். நம்முடைய இந்த தேடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் நித்திய அமைதியை அனுபவிக்கவும் நாம் காணாமல் போன மூன்று முக்கிய சாவிகளை இப்போது பார்க்கப் போகிறோம். இந்த ரகசியங்கள் புத்தகங்களில் இல்லை, அவை உங்களுக்குள்ளேயே புதைந்துள்ளன. முதலாவது, முழுமையான ஏற்றுக்கொள்ளுதலின் சக்தி. இரண்டாவது, காலதாமதத்தை மீட்கும் ஞானம். மூன்றாவது, நன்றி மற்றும் சேவையின் நாணயம். இந்த மூன்றையும் உங்கள் வாழ்க்கையில் எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதைப் பற்றி இப்போது ஆழமாக பார்க்கலாம். உண்மையான பலம் என்பது எதிர்த்து போராடுவதில் அல்ல, ஆனால் இருக்கும் யதார்த்தத்தை மனதார ஏற்றுக்கொள்வதில்தான் உள்ளது. உங்கள் மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் கடந்த கால பாரங்களை, இனிமேல் மாற்ற முடியாதவற்றுக்காக வருந்துவதை இப்போதே விடுவிக்க அழைக்கிறேன். எதிர்காலம் குறித்த நிச்சயமற்ற கவலைகளையும் நீங்கள் இங்கிருந்து வெளியேற்றிவிடுங்கள். இந்த பந்தயத்திலிருந்து வெளியேறுவது என்பது தோல்வியை குறிக்கவில்லை, மாறாக நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை அவற்றின் போக்கில் விட்டுவிடுவதற்கான தைரியத்தை குறிக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை எதிர்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு எதிரான சக்தியை பெறும். ஆனால் இதுதான் இப்போது நடக்கிறது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் உள்மனதில் சொல்லும்போது அந்த சூழ்நிலைக்கான உங்கள் மனதின் பிடிமானம் தளர்ந்து உங்கள் ஆற்றல் மீண்டும் உங்களுக்கே திரும்புகிறது. போராட்டத்தை நிறுத்திவிட்டு உள்ளே இருக்கும் அமைதிக்கு இடம் கொடுப்பதே உங்கள் நோக்கம்.
இந்த முழுமையான ஏற்றுக்கொள்ளுதல்தான் உங்கள் மனதில் ஒரு சுத்தமான உள் அமைதிக்கு வழிவகுக்கும்.
வெளியில் இருக்கும் பரபரப்பான சத்தத்தை புறக்கணித்து உள் சென்று உங்கள் இதயத்தின் அமைதியான துடிப்பை கேளுங்கள். உலகத்தின் வேகமான ஓட்டம் உங்கள் கவனத்தை ஈர்க்கலாம். நீங்கள் எதையோ இழந்ததைப் போல உணர வைக்கலாம். ஆனால் உங்களை நீங்களே அமைதிப்படுத்திக் கொள்ளும் இந்த தருணங்களில்தான் உங்கள் உண்மையான நோக்கம் உங்களுக்குள் மெதுவாக பேசத் தொடங்கும். உண்மையான வழிகாட்டுதலும் ஞானமும் வெளிப்புற கூச்சலிலிருந்து ஒருபோதும் வருவதில்லை. அது உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் அமைதியடையும் போது உங்கள் ஆன்மாவின் மையத்திலிருந்து வெளிப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு முடிவை ஒத்தி வைக்கும்போது அல்லது பயப்படுகிறீர்களோ, அது உள் அமைதியின் பற்றாக்குறையாலதான். எனவே உங்கள் மூச்சில் கவனம் செலுத்தி உங்கள் தோளில் வைக்கப்பட்ட ஒரு ஆதரவான கரத்தின் அழுத்தத்தை உணர்ந்து இந்த தருணத்தில் மட்டும் முழுமையாக இருங்கள். நீங்கள் உணரும் காலதாமதம் என்பது ஒருபோதும் இழக்கப்படும் நேரம் அல்ல. அது உங்களை தயார்படுத்தும் ஒரு தெய்வீக காலவரிசையாகும். மற்றவர்களின் வெற்றிக் கதைகளை உற்று பார்க்கும்போது நீங்கள் பின்தங்கிவிட்டதாகவோ அல்லது உங்கள் வாய்ப்பை தவறவிட்டதாகவோ உங்கள் மனம் உங்களுக்குச் சொல்லலாம். இந்த ஒப்பீட்டு பொய்களை நீங்கள் உடனடியாக நிராகரிக்க வேண்டும். உங்கள் பயணம், உங்கள் வளர்ச்சி, உங்கள் பாடங்கள் என எல்லாமே உங்களுக்கு மட்டுமே தனித்துவமானவை. நீங்கள் எவ்வளவு உயரத்தில் பறக்க வேண்டும் என்று நான் நிர்ணயித்துள்ளேனோ அதற்கு தேவையான தகுதியும் பலமும் உங்கள் இறக்கைகளில் உருவாகும் வரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டியிருக்கும். எனவே உங்கள் காத்திருப்பை ஒரு தண்டனையாக பார்க்காமல் அது உங்களுக்குள் ஆழத்தை, ஞானத்தை, பொறுமையை செதுக்கும் ஒரு செயல்முறையாக பாருங்கள். ஒவ்வொரு அடியும் முக்கியமானது. நீங்கள் தடுமாறிய ஒவ்வொரு தருணமும் கூட உங்கள் நோக்கத்தின் வடிவத்தை செதுக்க உதவியுள்ளது. உங்கள் வாழ்க்கையின் காலவரிசை ஒரு நேர்கூட்டில் இல்லை. சில சமயங்களில் முன்னோக்கி செல்வதைப் போல தோன்றும். சில சமயங்களில் பின்வாங்குவது போல தோன்றும். உங்கள் கடந்த கால தவறுகள், தோல்விகள் மற்றும் தேர்வுகள் எதுவும் வீணாகவில்லை. மாறாக அவை அனைத்தும் இப்போது நீங்கள் இருக்கும் இடத்திற்கு உங்களை கொண்டு வருவதற்காக மீட்கப்படுகின்றன. ஒரு சிற்பி களிமண்ணை கையாளும் போது அது ஆரம்பத்தில் அழகாக தெரியவில்லை. ஆனாலும் அது சரியான வடிவம் பெறும் வரை பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். அதுபோல உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் இலக்குகளையும் ஒரு படைப்பின் பார்வையில் பாருங்கள். நீங்கள் கைவிடப்படவில்லை. மாறாக உங்களில் மிகச் சிறந்த வடிவம் விளைவர காத்திருக்கிறது.
உங்கள் மீள்சக்தி இந்த தாமதத்தின் நெருப்பில்தான் உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எளிதாக பெற்ற வெற்றி உங்களை மென்மையாகவே வைத்திருக்கும். ஆனால் நீங்கள் போராடி வென்ற ஒவ்வொரு வெற்றியும் உங்கள் ஆழத்தில் உறுதிப்பாட்டை உருவாக்குகிறது. ஒரு மரத்தின் வேர்கள் ஆழமாகச் செல்வது அதன் தடிமனான அடிப்பகுதியால்தான். நீங்கள் இப்போது அனுபவிக்கும் சவால்கள் எதிர்காலத்தில் நீங்கள் தாங்கவிருக்கும் மகத்தான ஆசீர்வாதங்களை தாங்கக்கூடிய வேர்களை உங்களுக்குள் உருவாக்கி வருகின்றன.
பயம் எழும்போதெல்லாம் இந்த உண்மையை திரும்பத் திரும்பச் சொல்லுங்கள். நான் இப்போது கற்கும் பாடங்கள் நான் எட்டவிருக்கும் உயரத்திற்கான அடித்தளம். கவலையின் இருண்ட மேகங்கள் சூழ்ந்தாலும் நீங்கள் தனித்து விடப்படவில்லை என்பதை நம்புங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நியமிக்கப்பட்ட தருணம் உள்ளது. அதுவரை உங்கள் உள் பலத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துங்கள். நம்பிக்கையின்மையை உங்கள் மனதை ஆக்கிரமிக்க ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். ஒரு சின்னஞ்சிறு சந்தேகம் கூட நீங்கள் இவ்வளவு தூரம் வந்த பயணத்தின் மதிப்பை அழிக்க முயற்சிக்கும். பயம் ஒருபோதும் உங்களை பற்றிய உண்மையை தெரிவிக்காது. அது நிகழக்கூடிய மோசமான விளைவுகளின் நிழலை மட்டுமே காட்டுகிறது. நீங்கள் அஞ்சும் ஒவ்வொன்றையும் உங்கள் நம்பிக்கையின் ஒளியின் முன் கொண்டு வந்து அதை பயமின்றி எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு சோதனையையும் நினைத்துப் பாருங்கள். உங்களை கீழே சாய்க்க விரும்பிய ஒவ்வொன்றையும் நீங்கள் சமாளிக்கவில்லையா? ஆம், நீங்கள் சமாளித்தீர்கள். உங்கள் பலம் உங்களை மீண்டும் தூக்கி நிறுத்தியது. கடந்த காலத்தின் இந்த வெற்றிகள்தான் எதிர்காலத்தின் மீதான உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையின் ஆதாரம். இப்போது உங்கள் மனதில் உள்ள எல்லா கவலைகளையும் அமைதியாக என் கையில் கொடுத்து உங்கள் பாரம் குறைவதாய் உணருங்கள். உங்கள் நோக்கம் என்பது உங்களுக்கானவற்றை சேர்ப்பதில் இல்லை, மாறாக நீங்கள் எவ்வளவு நன்றியுடனும் கருவியாகவும் இருக்கிறீர்கள் என்பதில் உள்ளது. நன்றியுணர்வு என்பது ஒருவித ஆற்றல். அது இருப்பதை பற்றி பேசுவதில்லை, ஆனால் இல்லாததை பற்றி கவலைப்படுவதற்கான ஆற்றலை குறைக்கிறது. உங்கள் வாழ்வில் உள்ள சிறிய ஆசீர்வாதங்களை இப்போது பட்டியலிடுங்கள். காலை சூரிய ஒளி, ஒரு அன்பானவரின் அழைப்பு, அமைதியான ஒரு மூச்சு. இந்த எளிமையான விஷயங்களுக்கான ஒவ்வொரு நன்றியும் உங்கள் ஆன்மாவில் ஒரு விதையாக நடப்படுகிறது. உங்கள் மகிழ்ச்சியின் நிலை வெளிப்புற ஆதாயங்களைப் பொறுத்து இல்லை என்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். உங்கள் இதயம் நன்றியால் நிரம்பியிருக்கும்போது ஆசீர்வாதங்களுக்கு இடமளிக்கிறது. உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுவதன் மூலம் குறைந்தது கூட நிறைவாகத் தோன்றும்.
உங்கள் நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை கண்டுபிடிக்க நீங்கள் உண்மையில் திசை திருப்பப்பட வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் கவனத்தை வெளிப்புறமாக நகர்த்துவதுதான். எனக்கு என்ன தேவை அல்லது நான் என்ன பெற முடியும் என்ற கேள்விகளிலிருந்து நான் இன்று என்ன கொடுக்க முடியும் என்ற கேள்விக்கு உங்கள் மனதை மாற்றுங்கள். நீங்கள் ஒரு பொருளை கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் நேரத்தை, உங்கள் இரக்கத்தை அல்லது நீங்கள் கடந்து வந்த ஒரு நல்ல வார்த்தையை மட்டுமே கொடுக்க வேண்டும். நீங்கள் தேவைப்படுபவர்களின் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கத் தொடங்கும் போது உங்கள் தனிப்பட்ட நோக்கம் இயல்பாகவே உங்கள் உள்ளத்தில் வெளிவரத் தொடங்கும். உங்கள் உண்மையான மகிழ்ச்சி நீங்கள் மற்றவருக்கு வழங்கும் களிப்பில்தான் உள்ளது. பெரும்பாலானோர் பெரிய செயல்களுக்காக காத்திருக்கிறார்கள்.
அதன் மூலம் தங்கள் நோக்கத்தை நிரூபிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மிகப்பெரிய மரங்கள் கூட சிறிய விதைகளிலிருந்து வளர்கின்றன. சிறிய, நிலையான இரக்கச் செயல்களே உண்மையில் உங்கள் ஆன்மாவின் வடிவத்தை செதுக்குகின்றன. நீங்கள் ஒரு புன்னகையை கொடுக்கிறீர்கள், நீங்கள் ஒருவரின் சுமையை கேட்கிறீர்கள், அல்லது நீங்கள் உங்கள் வேலையை நேர்மையுடன் செய்கிறீர்கள். இவையே உங்களை உன்னதமாக்கும் செயல்கள். இந்த கடமைகள் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவைதான் உலகில் அதிகப்படியான ஒளியை உருவாக்குகின்றன. சிறிய செயல்களின் விளைவுகள் நீங்கள் நினைப்பதை விட ஆழமானவை. தினமும் விழித்தெழுந்து, இன்று நான் ஒருவருக்கு என்ன நல்லதை வழங்க முடியும் என்று கேளுங்கள். உங்கள் வலியை பயன்படுத்துவதே உங்கள் நோக்கத்திற்கான மிக சக்தி வாய்ந்த கருவியாகும். நீங்கள் அனுபவித்த சோதனைகள், ஏமாற்றங்கள் அனைத்தும் வீணாகவில்லை. மாறாக, நீங்கள் கடந்து வந்த பாதைகள்தான் அதே வலியை அனுபவிக்கும் மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்க உங்களுக்கு ஒரு தனித்துவமான திறனை வழங்கியுள்ளன. உங்கள் அனுபவம்தான் உங்கள் இரக்கத்தின் ஆழத்தை தீர்மானிக்கிறது. வேறு யாராலும் சென்றடைய முடியாத ஒருவரை உங்கள் அனுபவங்களால் நீங்கள் சென்றடைய முடியும். நீங்கள் இவ்வளவு நாட்களாக மூடி மறைக்க முயன்ற உங்கள் காயங்களை இப்போது உங்கள் வலிமைக்கான சான்றாக பார்க்கத் தொடங்குங்கள். உங்கள் கதை ஒருபோதும் வெட்கப்படுவதற்கானதல்ல, அது நம்பிக்கையையும் மீட்டுதலையும் பற்றிய ஒரு சாட்சியம்.
நீங்கள் எப்போதுமே உங்களைப் பற்றி அக்கறை கொண்டீர்கள். இப்போது உங்கள் கவனம் உங்களை சுற்றியுள்ள உலகம் மீது திரும்பட்டும். உங்கள் மரபு என்பது நீங்கள் விட்டுச் செல்லும் பணம் அல்லது சொத்துக்களை பற்றியதல்ல. ஆனால் நீங்கள் வாழும் தினசரி வாழ்க்கையின் தரம் பற்றியது. நீங்கள் மற்றவர்களுடன் பழகிய விதம், நீங்கள் வெளிப்படுத்திய அன்பு, நீங்கள் விதைத்த இரக்கம், இவையே உங்கள் அழியாத மரபு. நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களோ, அதுவாகவே நீங்கள் வாழத் தொடங்குங்கள். உங்கள் உண்மையான நோக்கம் நீங்கள் இந்த உலகிற்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்பதில் உள்ளது. உங்கள் இருப்பை ஒரு பரிசாக கருதுங்கள். ஏனெனில் இந்த உலகில் உங்களைப் போன்ற ஒருவர் இதற்கு முன் இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. உங்களுக்குள் இப்போது செயல்பட ஒரு உந்துதலை உணர்வீர்கள். அது ஒரு புதிய திட்டமாக இருக்கலாம், ஒரு தொலைபேசி அழைப்பாக இருக்கலாம், அல்லது நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள மன்னிப்பை கேட்பதாக இருக்கலாம். இந்த உந்துதலை ஒத்தி வைக்காதீர்கள். உங்கள் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்கான மிகச் சிறந்த நேரம் இப்போதுதான். உங்கள் வழியில் ஏதோ ஒன்று உடைக்கப்பட்டு சரி செய்யப்பட வேண்டும் என்று உங்கள் உள்ளுணர்வு சொன்னால் அந்த வேலையை தொடங்குங்கள். இந்த வாரமே நீங்கள் யாரை மன்னிக்க வேண்டும் அல்லது நீண்ட காலமாக பேசாமல் இருந்த ஒரு உறவை மீண்டும் கட்டமைக்க என்ன ஒரு சிறிய அடியை எடுக்க முடியும் என்று யோசியுங்கள். ஒரு சிறிய ஆரம்ப நடவடிக்கை கூட ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்.
பயத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு செயல்படுவதற்கான இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை தொடங்குகிறது. நீங்கள் உங்கள் தற்போதைய யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளும்போது உங்களுக்குள் அமைதி கிடைக்கிறது. இந்த அமைதியில்தான் நீங்கள் உணர்ந்த காலதாமதம் ஒரு தயாரிப்பு காலமே என்ற ஞானத்தை பெறுகிறீர்கள். இந்த ஞானத்துடன் நீங்கள் செல்லும்போது உங்கள் இதயத்தில் நன்றி மற்றும் சேவையின் நாணயம் உருவாகிறது. உங்கள் நோக்கம் ஒரு நாள் நீங்கள் அடைய வேண்டிய ஒன்று அல்ல, அது ஒவ்வொரு மூச்சிலும் நீங்கள் வாழ வேண்டிய ஒன்று.
இந்த தருணத்தில் உங்கள் இதயத்தில் கையை வைத்து இந்த வார்த்தைகளை மனதிற்குள் கூறுங்கள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உங்கள் ஆன்மாவின் புதிய அஸ்திவாரங்கள். நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நான் அன்பால் நிரம்பியவன். நான் தனியாக இல்லை. எனது காலம் இப்போதுதான். நான் போதுமானவன். இந்த உறுதிமொழிகள் உங்களுக்குள் எதிரொலிப்பதை கவனியுங்கள். பழைய அவமானத்தின் பிடிப்பும் தகுதியற்றவன் என்ற பொய்யும் விடைபெறுவதாய் உணருங்கள். உங்கள் பயம் மற்றும் தோல்வியின் எண்ணங்கள் மீண்டும் வரும்போது இந்த செய்தியின் மூலத்திற்கு கடந்து வாருங்கள். உங்கள் நம்பிக்கை உடையக்கூடியதல்ல. நீங்கள் சரியும்போது கூட உங்களை தூக்கி நிறுத்தும் ஒரு கரத்தின் மீது உங்கள் நம்பிக்கை உள்ளது. உங்கள் முன்னேற்றத்திற்காக நான் காத்திருக்கிறேன். உங்கள் வீழ்ச்சியால் நான் விரக்தி அடைவதில்லை. இந்த தருணத்தை விட்டு விலகி உங்கள் நாளின் பரபரப்பிற்குள் நீங்கள் செல்லும்போது இந்த உறுதியை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். நீங்கள் தனியாக இல்லை. உங்களால் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய ஒரு மரபு உங்களில் காத்திருக்கிறது. அடுத்த சில நாட்களில் உங்கள் வழியில் ஒரு புதிய ஒளி மற்றும் தெளிவு வெளிப்படுவதை கவனியுங்கள். ஒரு நபர் உங்களுடன் பேசுவார் அல்லது ஒரு வாய்ப்பு வரும்போது அது உங்களுக்கான அழைப்பு என்பதை உங்கள் இதயம் உணரும். அமைதி என்பது பிரச்சனைகள் இல்லாதது என்று அர்த்தமல்ல. மாறாக எந்த ஒரு பிரச்சனைக்கு மத்தியிலும் நீங்கள் பாதுகாக்கப்பட்டு தாங்கப்படுகிறீர்கள் என்ற தொடர்ச்சியான அறிவே அமைதி. உங்கள் நம்பிக்கை சிறிது ஆட்டம் காணும்போது இந்த ஸ்கிரிப்டிற்கு திரும்ப வாருங்கள். உங்கள் ஆன்மாவை மீண்டும் நங்கூரமிடுங்கள். உங்களுக்குள் இப்போது நீங்கள் உணரும் அமைதி குறைந்து போக ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். ஒரு புதிய ஆரம்பத்தின் நறுமணம் உங்களைச் சூழ்ந்துள்ளது. மூடப்பட்டதாக நீங்கள் நினைத்த கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படும். நீங்கள் எதிர்பாராத வழிகளில் கூட. நீங்கள் மீண்டும் பாடுவீர்கள். நீங்கள் சுதந்திரமாக சிரிப்பீர்கள். நீங்கள் தரிசாக கருதிய இடங்களில் வலிமையை காண்பீர்கள். உங்கள் மாற்றம் தொடர்கிறது. நிரூபிக்க வேண்டியது எதுவும் உங்களுக்கு இல்லை. அன்பின் ஒரு கரத்தின் மூலம் நீங்கள் தாங்கப்படுகிறீர்கள். இந்த தருணத்தில் அமைதியாக ஓய்வெடுங்கள். நீங்கள் ஒருபோதும் தனியாக விடப்பட மாட்டீர்கள் என்ற உண்மையைப் பற்றி சிந்தித்து வாருங்கள். எல்லாவற்றிலும் சிறந்தது இன்னும் வெளிவர இருக்கிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.